வணக்கம் மக்களே, இன்றைக்கான madurai job updates என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு என்ன ஜாப்னு பார்த்தீங்கன்னா வீடியோ எடிட்டர் கேட்டிருக்காங்க. இவங்க எந்த லொக்கேஷனில் வர்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா கேகே நகர். இது என்ன மாதிரி கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடியோ. இவங்களுக்கு தான் எடிட்டர் கேட்டிருக்காங்க. என்ன மாதிரி நாலேஜ் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா வீடியோ நல்லா எடிட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஒரு டூ டு ஃபோர் இயர்ஸ் வந்து Premiere Pro, After Effect, CapCut இந்த மாதிரி வீடியோ எடிட்டிங் ஆப்பில் நல்ல நாலேஜ் இருந்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நாலேஜ் இருந்தால் மேக்ஸிமம் டுவெண்ட்டி வரைக்குமே போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. டைமிங்கும் நார்மலான டைமிங் தான், நைன் தேர்ட்டிலேருந்து செவன் ஓ கிளாக் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அடுத்த ஓப்பனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதே ஸ்டூடியோவுக்கு தான் ஃப்ரண்ட் ஆஃபீஸ்க்கு கேட்டிருக்காங்க. நேச்சர் ஆஃப் ஒர்க் என்னென்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொரிஸ், கஸ்டமர் கொரிஸ் ஏதாவது வந்தால் பா என்னென்னு பார்த்துட்டு அப்டேட் பண்ணணும். அந்த ஆர்டர்ஸ்க்கு ப்ரீ வெட்டிங், போஸ்ட் வெட்டிங், வெட்டிங்க்கு, பர்த்டே பார்ட்டிக்கு இந்த மாதிரி ஆர்டர்ஸ்லாம் எது வந்துச்சுன்னா அது நோட் பண்ணுற மாதிரி இருக்கும். டெலிகாலிங்கும் இருக்கும், சிஸ்டம் ஒர்க்கும் இருக்கும். பேசிக்காக எக்ஸலில் நாலேஜ் இருந்திருக்கணும். ஃப்ரெஷர்னாலும் அப்ளை தான் பண்ணலாம். ஃப்ரெஷர்னால் ஸ்டார்டிங் டென் ப்ரொவைட் பண்ணுவாங்க. சேலரி ஃபிஃப்டீன் வரைக்குமே சொல்லியிருக்காங்க எக்ஸ்பீரியன்ஸ்க்கு. இதுவுமே madurai கேகே நகரில் தான் இருக்குது. இதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரியும்னா கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் கைஸ். அடுத்து என்ன ஓப்பனிங்னு பார்த்தீங்கன்னா ஸ்டோர் மேனேஜர். இந்த ஸ்டோர் மேனேஜர் எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜுவல்லரி ஷாப்பில் கேட்டிருக்காங்க. ஏதாவது ஒரு ரீட்டைல் இண்டஸ்ட்ரியில் மேனேஜராக ஒரு ஃபைவ் ப்ளஸ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் இன்சென்டிவ் சொல்லியிருக்காங்க. ஜுவல்லரி ஷாப் பொறுத்த வரைக்கும் டைமிங் உங்களுக்கே தெரியும் இல்லையா, நைட்டு மேக்ஸிமம் மேலுக்குன்னா நைன் தேர்ட்டி வரைக்கும் ஆயிரும். லீவுமே சண்டே இருக்காது, வீக்லி ஒன்ஸ் சொல்லியிருக்காங்க. மண்டேலேருந்து ஃப்ரைடேல வீக்லி ஒன்ஸ் லீவ் எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா மேலமாசி வீதி, madurai Melamasi வீதி, போத்தீஸ் கிட்டே இருக்குது. இதே மாதிரி ஒரு ஸ்டோர் மேனேஜர் ஓப்பனிங் தெற்கு மாசி வீதியிலையும் போயிட்டு தான் இருக்குது. அடுத்த ஓப்பனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா சைட் சூப்பர்வைசர் அப்படின்ற ரோலுக்கு கேட்டிருக்காங்க. சிவில் முடிச்சிருக்கணும். பட் இது மேனுஃபேக்சரிங் கம்பெனி. அந்த மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் சிவில் படித்த மாதிரி கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷருமே அப்ளை பண்ணலாம். லொக்கேஷன் வந்து மண்டேலா நகர். டைமிங் நைன் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் காரியாப்பட்டி, பெருங்குடி இந்த சைடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு மண்டேலா நகர் ரொம்பவே பக்கமாக இருக்கும். சிவில் முடிச்சிருந்தாலே போதும் உங்களுக்கு இந்த ஜாப்னே சொல்லலாம் கைஸ். இந்த மாதிரியான madurai job updates பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம N R G ரெக்ரூட்டர் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலை தேடுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ரெஃபர் பண்ணுங்கள். Bye guys.